இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
236வது வசனம். உங்கள் மனைவியரை விட்டு மரணமடைவோர் தம் மனைவியரின் நலன் கருதி அவர்கள் வெளியேற்றப்படாமல் ஓராண்டு வரை அவர்களுக்கு வேண்டிய வாழ்க்கை வசதி அளிக்கப்பட வேண்டும் என மரண சாசனம் செய்ய வேண்டும். இது சொத்துரிமையை பற்றி அல்லாஹ் சொல்றான். யாராவது வந்து மனைவியர் அந்த மரணிக்கிற அந்த நேரத்துல மனைவியருடைய நலன் கருதி நீங்க என்ன பண்ணிடணும், அவங்கள வெளியேற்றக்கூடாது. அதாவது விதவை ஆயிட்டாங்கன்னா அவங்கள வீட்டுல இருந்து உடனே வெளியே போங்கன்னு சொல்லாதீங்க. அவங்கள ஒரு வருஷம் வந்து வச்சிருக்கலாம். நீ ஒரு வருஷம் நீங்க வச்சிருந்து சாப்பாடு கொடுத்தே ஆகணும். ஆனால் அவர்களாகவே வெளியேறிய பிறகு அவர்கள் தங்களின் தனிப்பட்ட விஷயத்தில் ஒழுங்கான முறையில் செயல்பட்டால் உங்கள் மீது எந்த பொறுப்பும் இல்லை. மேலும் அல்லாஹ் யாவற்றின் மீதும் வல்லமை மிக்கோனாகவும் பேரறிவாளனுமாகவும் இருக்கின்றான். இது எதுக்கு அல்லாஹ் இந்த வாயத்தை சொல்றான்னா, ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கணவனுக்கு 2-3 மனைவியும் இருப்பாங்க. அப்போ மூத்த மனைவி வந்து அவருடைய மகன் இருக்கான்னா அவன் கொஞ்சம் பெருசாக இருப்பான். அவன் 18 வயசு 20 வயசு இருப்பான். அவன்கிட்ட தான் ஃபுல் நிர்வாகம் அடுத்தது போகும். அவன் அவங்க அம்மாவை கரெக்டாக பார்த்துக்குவான், சித்தியை பார்க்க மாட்டான். ரெண்டாவது மனைவியை வந்து சரியாக பார்க்க மாட்டான். இவங்களுக்கு கரெக்டாக சாப்பாடு போட்டுக்குவான். அம்மாவுக்கு சாப்பாடு போடணும்னு யாராவது சொல்லணுமானா இது அம்மாவுக்கு மென்ஷன் பண்ணி கிடையாது, அப்பாவுடைய மனைவிகளை. அப்போ அப்பாவுடைய மனைவிகளை என்ன பண்ணுவான், கண்டுக்காம விட்டுருவான். அதுக்கெல்லாம் என்ன சொல்றான், இல்லை அவங்களுக்கான இது கொடுங்கன்னா. இதுவும் என்னன்னா சொத்துரிமை பற்றி அல்லாஹ் குரான்ல 4வது அத்தியாயத்துல சொல்லாம இருக்கும் போது இந்த வசனம் சொல்லப்பட்டது. இதுக்கப்புறம் அல்லாவும் ஃபிக்ஸ் பண்ணிட்டான், இவங்களுக்கு இவ்வளோன்ட்டு. அப்ப அதனால ஃபிக்ஸட் ஆயிடுச்சு. அதுலயும் வீட்டில் இருக்கிறது அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அந்த ஒரு வருஷம் அந்த டைம் வந்து இன்னியும் வந்து என்ன பண்ணலாம், அது கொடுக்கலாம். அவங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அவங்கள வந்து நீங்க போங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாது. இவ்வாறு தலாக் சொல்லப்பட்ட பெண்களுக்கு பொருத்தமாக ஏதேனும் வழங்கி அவர்களை அனுப்பிட வேண்டும். இது இரையச்சமுடையோரின் மீது கடமையாகும். அப்படின்னா இது இத்தா வர்ற இருக்கிற வரைக்கும், அப்படி தலாக் சொல்லப்பட்ட அந்த பெண்களுக்கு அந்த இத்தா டைம் இருக்குல்ல, 4 மாசம், அந்த 3 மாசம், அந்த 3 மாசம் வரைக்கும் அவங்க மேல அவங்களுக்கு என்ன பண்ணும், செலவுக்கு பணம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நீங்க அனுப்பணும். இதை இரையச்சமுடையோரின் மீது கடமை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இப்படி அல்லாஹ் தன்னுடைய கட்டளைகளை நீங்கள் சிந்தித்து செயல்படும் பொருட்டு உங்களுக்கு விளக்கி கூறுகிறான்.